வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டம், அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி, டெட்டு போன்ற எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் அதற்கு தயாராகி கொண்டு இருப்பவர்கள், கல்லூரி பேராசிரியர் தேர்வு எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்கக்கூடியது ஐஞ்சிறு காப்பியங்கள் குறித்த செய்திகள் தேவைப்படக்கூடிய ஒன்று தான். அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இந்த காணொளி அமைந்திருக்கும். இந்த காணொலியை இப்போ தான் முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு பகிருங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ஐஞ்சிறு காப்பியங்களில் இதுவரைக்கும் நமக்கு நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், நீலகேசி அப்படின்னு 3 காப்பியங்கள் குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய காப்பியம் யசோதர காவியம் அப்படிங்கிறது தான். புட்பநந்தன் சொன்ன பொருள்சேர் கதை தன்னை திட்பமாய் செந்தமிழில் செப்பினான் நட்புடையார் வெண்ணாவல் உடையார் வேல். இது ஒரு பழைய வெண்பா. இந்த பழைய வெண்பால புத்மநந்தருடைய கதையை பின்பற்றி எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்லி வெண்ணாவல் உடையார், இந்த யசோதர காவியத்தின் ஆசிரியர் வெண்ணாவல் உடையார் வேல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பழைய வெண்பாவின் மூலமாக இதனுடைய ஆசிரியர் இவர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். மற்ற நூல் பற்றிய குறிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த நூல் வந்து சமண சமயத்தை சார்ந்த நூல். யசோதரன் வந்து எந்த நாட்டு மன்னன்னா அவந்தி நாட்டு மன்னன். இந்த யசோதர காப்பியத்தில் 5 சருக்கங்களும் 320 விருத்தங்களும் இடம்பெற்று இருக்கிறது. இதனுடைய காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு. யசோதர காவியத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஔதய நாட்டில் ராசபுரத்து மன்னன் தான் மாரிதத்தன் அப்படிங்கிறவர். இவங்க வந்து சோலையில் இன்புற்று இருக்கக்கூடிய நாளில் நகர மாந்தர் எல்லாரும் வந்து மாரி தேவிக்கு உயிர் பலியிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவளால் நமக்கு என்ன செஞ்சிடும், பெரிய தீங்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மன்னன் வந்து சரி பலியிடுறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு பலியிட கொடுக்குறான். பறவைகளையும் விலங்குகளையும் ஆண் பெண் இரட்டை இரட்டையாக பலியிட எல்லாரும் கொண்டு வராங்க. அதே மாதிரி என்ன செய்யணும், இந்த மனிதரையும் இரட்டையாக பலியிட வேண்டும் என்று சொல்கிறாங்க. அப்போ இரட்டையரை தேடிக்கொண்டு வருமாறு மன்னர் வந்து என்ன செய்கிறாரு, தளபதி சண்டகருமனுக்கு கட்டளையிடுறாரு. உடனே அவங்க போய் பார்க்குறாங்க. அபயருசி அப்படிங்கிறவரும் அவன் தங்கையான அபயமதி, இவங்க 2 பேரும் இரட்டையர். இவங்க வந்து சமண சமய துறவிகளுக்கு கீழே இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய தேவைக்காண்டி ஊரில் போய் என்ன செஞ்சுக்கலாம், அந்த யாசித்து உணவு உண்பார்களே அதே மாதிரி பிச்சை கேட்டு ஊரில் போயிட்டுருக்கும்போது இவங்க இருவரும் இரட்டையர் அப்படிங்கிறத அறிந்து அவங்க 2 பேரையும் அப்படியே கூட்டிகிட்டு வந்து இந்த பலியிடுறதுக்காண்டி அந்த சண்டமாரி கோயிலில் கொண்டு வந்து வைக்கிறாங்க.
உடனே இரட்டையர் உயிரின் இயல்பையும் உடலின் இழிவையும் பற்றி அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவாக தெரிந்தவர்கள். அதனால் அச்சமே இல்லாமல் மனதில் கொஞ்சம் கூட பயம் இல்லாமலும் இருக்கிறாங்க. மன்னர் வாழ்க என்று வாழ்த்துமாறு சொல்கிறாங்க. அவர்களோ இன்முகத்துடன் எவ்வுயிர் இனத்திற்கும் தீங்கு நினையாத மனமும் அருளும் பிறவியை நீக்கும் அறமும் செய்து இவ்வுலகத்தை காத்து நீண்ட காலம் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்க. ரைட். அப்போ இந்த இரட்டையருடைய துணிவையும் மகிழ்ச்சியும் மன்னனுக்கு பார்த்த உடனே அவனுக்கு ஒரு வியப்பாக இருக்குது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த அபயமதிக்கு வந்து ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. நம்மளை என்ன செய்வாங்க, கொன்றுவாங்களே அப்படின்னா அபயருசி தான் சொல்கிறான். நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம வந்து பிறந்துட்டோம், அதை குத்தின பாடல் வந்து பின்னாடி வருது, அது அப்படியே நம்ம பின்னாடி வந்து என்ன செய்யலாம், பார்க்கலாம். இல்லை இப்போவே பார்த்தோன்னா அது ரிப்பீட்டடாக சொல்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருமே அச்சம் இல்லாமல் இருக்கிறாங்க. இவங்க இதை பார்த்ததும் மன்னனுக்கு ஒரு இதாக இருக்குது. அதோடனே அபயருசி தங்களுடைய வரலாற்றை என்ன செய்கிறான், பின் வர்ற மாதிரி விரித்து சொல்கிறான். அதாவது அவந்தி நாட்டு உஜ்ஜயினி நகரத்து மன்னன் அசோகன், அவனுடைய பட்டத்து அரசி யாருன்னா சந்திரமதி. அவர்களுக்கு தான் யசோதரன் வந்து என்ன செய்கிறான், மகனாக பிறக்கிறான். யசோதரனுக்கு அப்புறம் வந்து அமிர்தமதி அப்படிங்கிற பெண்ணை வந்து மணம் செய்து வைக்கிறாங்க. அவர்களுக்கு யசோமதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து என்ன செய்ய என்பவன் பிறக்கிறான். யசோமதி அப்படிங்கிற ஒரு ஆண் மகன் வந்து பிறக்கிறான். அசோகன் மகன் யசோதரனிடம் ஆட்சி பொறுப்பை வழங்கிட்டு அவர் வந்து துறவுக்கு போயிடுறாரு. அப்புறம் குணதர முனிவரிடம் அறநெறியை கற்று துறவம் ஏற்கிறார். அப்போ யாருன்னா அசோகன் வந்து யார்கிட்ட போய் இதை வந்து அறநெறியை கற்கிறான் அப்படின்னா குணதர முனிவரிடம் அறநெறியை கற்று துறவு மேற்கொண்டு செல்கிறான். அதுக்கப்புறம் செல்வ சறுக்கில் அப்படியே மயங்கி போய் இருக்கிறான் யசோதரன். அவன் அறநெறிகள் செய்கிறத எல்லாத்தையுமே கைவிட்டுட்டு அரச பதவி கிடைச்ச உடனே அந்த செல்வத்திலே திளைத்து போய் அப்படியே இருக்கிறான். அதே மாதிரி மகளிர் இன்பத்திலும் கலைகளிலும் நாட்டம் செலுத்தி அந்த மகிழ்ச்சியிலே அப்படி மூழ்கி போயிட்டான். நாட்டை கவனிக்கிறதோ இது எதுவுமே இல்லை. இந்த அமிர்தமதி அப்படிங்கிறவள் வந்து யார், அந்த யசோதரனுடைய மனைவி. இந்த இவள் வந்து என்ன செய்றான்னா ஒரு நாள் வந்து அட்டபங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யானை பாகன் வந்து ஒரு இசை இசைக்கிறான். அந்த இசையை கேட்ட உடனே மயங்கி நான் வந்து இந்த அட்டபாகனோடு வாழ்ந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவனை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பேராசை கொண்டு இருக்கிறாள். குணவதி அவளுடைய தோழி. யாருடைய தோழி அப்படின்னா அமிர்தமதியினுடைய தோழி. அமிர்தமதியினுடைய தோழி குணவதி அறிவுரை சொல்கிறா. அதை எதையுமே கேட்கல. யானை பாகனோடு கள்ள தொடர்பில் அவள் இருக்கிறா. இது எல்லாத்தையுமே அறிந்த மன்னன் வந்து என்ன செய்றான், ரெண்டு பேருமே கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறான். யார்? யசோதரன். யசோதரன் தன் தாய் சந்திரமதியிடம் மனைவி செய்யக்கூடிய இந்த செயலை வந்து ஒரு கனவு போல சொல்லி கற்பனை செய்து அங்கே சொல்கிறான். உடனே அவன் வந்து என்ன செய்கிறான், ஒன்றும் இல்லை, நீ கண்ட கனவு பழிக்காமல் இருக்கணும், அது நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், சண்டமாரி தேவிக்கு வழிபட்டோம் அப்படின்னா கனவினுடைய தீங்கு வந்து என்ன செஞ்சிரும், நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறான். உடனே யசோதரன் தேவிக்கு உயிர் பலியிடுதல் தீங்கை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி அதை மறுக்கிறான். ஆனால் அதை கேட்ட தாய் வந்து நம்ம உயிரோடு இருக்கிற கோழியை வந்து உயிரோடு இருக்கிற உயிரினங்கள் எதையும் பலியிட வேண்டாம், மாவுனால கோழியை செஞ்சு அதை பலியிடலாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த மாக்கோழியை மன்னன் வந்து என்ன செய்கிறான், அறுத்த போது அது கூவிக்கொண்டு அவன் முன்னர் துடித்து விழுந்தது. அதை கண்ட மன்னன் துன்பம் மேலிட்டவனாகி மகன் யசோமதியிடம் அரசுரிமை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு என்ன செய்கிறான், நம்ம வந்து துறவு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு காடு செல்ல துணிகிறான். துறவுக்கு போகிறவனையே நிம்மதியாக இருக்க விடுறதுக்கு இந்த அமிர்தமதிக்கு விஷயம் இல்லை, மனசு இல்லை. உடனே என்ன செய்கிறா அப்படின்னா, ரெண்டு பேரும் நீங்கள் போகிறதுக்கு முந்தி, துறவுக்கு போகிறதுக்கு முந்தி நான் வைக்கிற விருந்து உண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவனும் நம்பி சாப்பிட்றாங்க. அந்த விருந்தில் உணவில் வந்து நஞ்சு கலந்து யசோதரனுக்கும் சந்திரமதிக்கும் அமிர்தமதி கொடுத்துட்றான். அதாவது மாமியாருக்கும் கணவனுக்கும் இதை விஷம் வைத்த உணவை கொடுக்குறா. ரெண்டு பேரும் உணவருந்தி இறந்துடுறாங்க. யசோமதி வந்து அரச பதவியை ஏற்கிறான். யசோதரன் விந்திய மலை சாரல்ல மயிலாக பிறக்கிறான். முதல் பிறவி பார்த்துக்கோங்க, யசோதரன் எதுவாக பிறக்கிறான்னா மயிலாக பிறக்கிறான். சந்திரமதி வந்து உஜ்ஜயினி நகர்ப்புறத்தில் நாயாக பிறக்கிறாள். விந்திய மலையில் மயில், உஜ்ஜயினியில் நாய். அடுத்து ரெண்டுமே யசோமதி அரண்மனைக்கு வருது. வந்துட்டு இந்த அட்டப்பாங்கனுடைய கண்ணை, எது மயில், மயில் அப்படின்னா யார், நம்மளுடைய யசோதரன். யசோதரன் வந்து அட்டப்பாங்கன் கண்களை வந்து என்ன செய்யுது, கொத்துது. அமிர்தமதி உடனே மயிலையும் நாயையும் கொன்றுதா. கொன்ன உடனே யசோதரன் எடுத்த பிறவி, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிறவிகள் என்னென்ன எடுக்கிறாங்கன்னா, யசோதரன் எடுத்த பிறவிகள் முள்ளம்பன்றி, மீன், கடா, கோழி, இந்த பிறப்புகள்லாம் வர எடுக்கிறான். அடுத்து சந்திரமதி எடுத்த பிறவிகள்னு பார்த்தோன்னா கருநாகம், முதலை, பெண் ஆடு, எருமை, கோழி, இப்படி பல பிறவிகளை என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. அமிர்தமதி அவர்களை அப்பப்போ எங்கெங்கே இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்களோ அந்த சமயெல்லாம் பலியிட்டு சமைத்து உண்டும் துன்புறுத்திட்டே வாரா. யசோமதி மன்னன் வந்து தன் மனைவி புட்பவழியிடம் நாட நிகழ்ச்சிகளை கண்டு, அது எப்படி யசோதரன் வந்து இந்த மாதிரி இசை நாட்டம் அந்த செல்வ செழிப்பில் மயங்கி இருந்தானோ அதே மாதிரி யசோமதியும் நாடக நிகழ்ச்சிகளை கண்டு கழித்து கொண்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் சண்டகருமன் அகம்பனர் அப்படிங்கிற முனிவரை வணங்கி அறநெறிகளை கேட்டு சமண சமயத்தையும் தழுவுறான். இப்போ இதில் இருந்த யசோதரனும் சந்திரமதியும் ஆகிய கோழிகள் இரண்டும் தன்னுடைய முற்பிறப்பை வந்து முனிவர் சண்டகருமன் வந்து சொல்கிறாரு, உங்களுடைய முற்பிறப்பு இதுதான் சொன்ன உடனே இந்த கோழிகள் இரண்டும் மகிழ்ச்சியால் கூவுகிறது. அதாவது கோழிகளாக இருக்கக்கூடிய சந்திரமதியும் யசோதரனும். இதை கண்ட வெகுண்ட யசோமதி மன்னன் இதை பார்த்து வந்து மன்னனுக்கு வந்து இந்த கோழி எதுக்கு தேவையில்லாமல் கூவுது அப்படிங்கிற மாதிரி தோன்றதுனால அது ரெண்டு கோழிகளையும் கொல்றான். அந்த புட்பவழிக்கு வந்து அபயருசி அபயமதி அந்த ரெண்டு பேரும் மக்களாக என்ன செய்கிறாங்க, பிறக்காங்க. அவங்களுக்கு பிறகு அவர்களிடம் மூன்றாம் வனமாக யசோதரன் வந்து என்ன செய்கிறான், பிறக்கிறான். இவ்வாறு அபயருசி அபயமதி எனும் இரட்டையரின் கதை அப்படியே வளர்ந்துட்டு போகுது. இந்த உயிர்கொலை மறுப்பு அப்படிங்கிற செய்தி யசோதர காவியம் வந்து முழுக்க முழுக்க வினை பயன்தான். மறுபிறவி இது எல்லாத்தையும் ரொம்ப விரிவாகவே சொல்லுது. உயிர்கள் பல்வேறு உயிரினங்களாக பிறந்து இறந்து அதனுடைய வாழ்க்கை அப்படி உழன்று கொண்டே போகிறது. அதனால் உயிர்கொலை அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய தீங்கு அப்படிங்கிற சமண நெறியை ரொம்ப தெளிவாக இந்த காப்பியம் என்ன செய்து கூறுகிறது. இது ஒரு பாடல். பெருகிய கொலையும் பொய்யும் களவோடு பிறன்மனை கண் தெருவிழா செலவு சிந்தை பொருள்வையின் திருகு பற்றி மருவிய மனத்து மீட்சி வதம் இவை ஐந்தோடொன்றி ஒருவின புலைதேன்கள் ஒருவ தல் ஒழுக்கம் என்றான். இது வந்து என்னது, பெருகிய கொலை, பொய், களவு, பிறன்மனை கண் இருக்கிறது, அதுக்கப்புறம் தெருவில்லா பக்கம் நம்மளுடைய சிந்தைகளை செலுத்துவது, இந்த மாதிரி இருக்கிற இந்த ஐந்து குணங்களோடு இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து என்ன செய்யாது, ஒரு பக்கமாக ஒருநிலைப்படுத்தப்பட்ட ஒழுக்கமானதாக அது என்ன செய்யாது, இருக்காது அப்படிங்கிறத சொல்லி இது எல்லாத்தையும் ஒருத்து ஒதுக்கி வாழ்கிறதா ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு அகமண முனிவர் அப்படிங்கிற ஒரு கூடிய நல்லொழுக்கம்தான் இதுவாக இருக்குது. இப்போ உயிரினங்களுக்கு பதிலாக நம்ம வந்து என்ன செய்யலாம்னா, இப்போவுமே நிறைய இடங்கள்ல இந்த தெய்வங்களுக்கு பலியிடக்கூடிய வழக்கம் இருக்கிறது தான். மண், மரம், மாவினம் ஆகியவற்றை செய்து தெய்வங்களுக்கு பலியிடும் வழக்கம் பன்று தொட்டு. இப்போவுமே நம்ம கோயில்கள்லாம் பார்த்தோன்னா அந்த இதெல்லாம் தெய்வத்துக்கு வந்து இந்த சிலைகள் வடித்து வைப்பது, அந்த குதிரைகள்லாம் அந்த மாதிரி நியம பொருளாக வைப்பது, இதெல்லாம் இருக்குது. இது தொன்று தொட்டு வளர்ந்த வரலாறு நமக்கு யசோதர காவியத்திலையும் இது குறிப்பிடப்படுகிறது. இந்த யசோதர காவியம் வடமொழி கதைகள் மகாபுராணத்தின் இரண்டாம் பகுதியான உத்தர புராணத்தில் குணபத்திரர் யசோதரனுடைய வரலாறை தெளிவாக சொல்கிறாரு. மகாபுராணம் அப்படிங்கிறதுல இரண்டாம் பகுதியாக இருக்கக்கூடிய உத்தர புராணத்தில் குணபத்திரர் அப்படிங்கிறவர் யசோதரனை வரலாற்றை தெளிவாக எழுதியிருக்கிறாரு. இந்த உத்தர புராணத்தில் இருக்கக்கூடிய அந்த யசோதர காவியம்தான் முதன் முதல்ல அந்த யசோதரனுடைய வரலாறை தெளிவாக என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் சோமதேவசூரி அப்படிங்கிறவர் யஜஸ் திலகம் அப்படிங்கிற பெயர்லேயும், வாதிராசசூரி அப்படிங்கிறவர் யசோதர சரிதம் அப்படிங்கிற பெயர்லேயும் இந்த யசோதரனுடைய வரலாறை தனித்தனி நூலாக எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் புட்பநந்தர், ஹரிபுத்திரர் இவங்களும் யசோதர காவியத்தை எழுதியிருக்கிறாங்க. இந்த நூல் வந்து தமிழில் யசோதர காவியம் புஷ்பநந்தர் எழுதிய வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது. யானை பாகனனான அட்டபங்கன் பாடிய பண் எதுனா மாளவ பஞ்சமம் அப்படிங்கிறது தான். இந்த மாளவ பஞ்சமம் அப்படிங்கிற இந்த பண் வந்து வேங்கிடமகி எழுதிய சதுர்தண்டி பிரகாசிகை அப்படிங்கிற நூலில் குறிப்பிடப்படவே இல்லை. வேங்கிடமகி எழுதிய சதுர்தண்டி பிரகாசிகை இந்த நூலில் குறிப்பிடப்படவில்லை. அதே மாதிரி இந்த சதுர்தண்டி பிரகாசிகை அப்படிங்கிற நூலுக்கு முந்தைய கர்நாடக சங்கீத நூல்களான சங்கீத சூரிய உதயம், சாரங்கதர பத்திரி இந்த இரண்டு நூல்களையும் மாளவ பஞ்சமம் அப்படிங்கிற பண்ணும் இடம்பெறவில்லை. இந்த காரணங்களால் என்ன செய்யுது, இந்த ரெண்டு காரணங்கள் சொன்னதுனால மாளவ பஞ்சமம் இடம்பெற்ற யசோதர காவியத்தினுடைய நூலாசிரியர் காலம் வந்து இந்த இரண்டு நூல்களும் விழுந்ததற்கு 300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு அவ்வை சு துரைசாமி பிள்ளை என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோன்னா அதே மாதிரி இந்த ரெண்டு காரணங்களை சுட்டி காட்டி தேப்போமி அவர்கள் தவறாக இருக்குது, தேப்போமி அவர்கள் வந்து யசோதர காவியம் விஜயநகர அரசுக்கு முந்தையது கிடையாது அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாரு. அடுத்து பார்த்தோன்னா இந்த அபயமதி அபயருசி பலியிடணும் அப்படின்னு கூறின உடனே அபயமதி பயப்படுறா. அவளை அபயருசி வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா இந்த பாடலை கூறி தேற்றுகிறான். அஞ்சினம் எனினும் மெய்யே அடைய வந்து, நம்ம எவ்வளோதான் பயப்பட்டோம் அப்படின்னாலும் நம்ம உண்மையாக அடைய வேண்டியது எல்லாத்தையும் என்ன செஞ்சு தான் ஆகணும், அடைந்து தான் ஆக வேண்டும், அடையும். ஆனால் அஞ்சுதல் அதனின் என்ன பயன்? அதை விட்டுட்டு நம்ம அதுக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து நம்ம இப்படி நடந்துருமே அப்படின்னு பயப்படுறதுனால ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. அது நடக்கணும்னு இருந்தால் அது நடந்துடும். அதனால் நீ அஞ்சி ஒரு பயனும் கிடையாது. அதுவும் அன்றி அஞ்சுதல் துன்பம் தானே, அதுவும் இல்லாமல் அந்த பயப்படுறதும் ஒரு துன்பம் தானே. அல்லதும் அதனில் சூழ்ந்த நஞ்சன வினைகள் நம்மை நாடோறும் நலு. அப்படி இல்லை அப்படின்னா அதை விட கொடுமையான நஞ்சு போன்ற கொடுமையான செயல்கள், கொடுமையான துன்பங்கள் நம்மை நாள்தோறும் என்ன செஞ்சுட்டே இருக்கும், செயல்கள் நம்மை வருத்தி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவளை தேற்றுகிறான். அப்புறம் யசோதர காவியம் குறிப்பிடும் 7 வகையான நரகங்கள் என்னலானா இருளில் இருள், இருள், புகை, சேறு, மணல், பரல், மருள், இதெல்லாம் பற்றி இது என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது.
இதில் உள்ள செய்திகள் எல்லாம் ஓரளவிற்கான செய்திகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பான்மையான பாடல்கள் ஒரு சில இது தவிர இன்னும் வரக்கூடிய செய்திகளை அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் இன்னும் விரிவாக நாம் என்ன செய்யலாம், நூல்களை வைத்து நூல்களில் இருக்கக்கூடிய பாடல்களை வைத்து நாம் பார்க்கலாம். இன்னும் இந்த காணொளிகள் வந்து எந்த மாதிரி மெருகேற்றணும், உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து கருத்து பெட்டியில் உங்களுடைய கருத்துக்களை என்ன செய்யுங்க, பகிருங்கள். நிச்சயமாக வருங்காலங்களில் இதில் இருக்கக்கூடிய குறைகள் ஏதேனும் இருந்தால் அது வந்து நிறைவு செய்யப்படும். நன்றி.